சுவாமிகிட்ட வச்சுட்டு அந்த அந்த எலுமிச்சையை இரண்டாக, ஒவ்வொரு எலுமிச்சையும் இரண்டாக நறுக்குங்க. அதை அப்படியே குங்குமத்தில் தோய்த்து எடுத்துருங்க. அந்த எலுமிச்சையினுடைய பக் வெட்டப்பட்ட பகுதி குங்குமத்தால் நிறைந்திருக்கும். அப்போ நாலு எலுமிச்சை எட்டு துண்டுகளாக மாறிடும். இந்த எட்டு துண்டுகளையும் அந்த நீரையும், கடல் நீரோ அல்லது காவிரி நீரோ அல்லது தாமிரபரணி நீரோ அல்ல இந்த மாதிரியான புண்ணிய theertham, இதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அந்த ஒரு இடம் இருக்குது, அதில் உங்கள் பெரியப்பாவுக்கோ சித்தப்பாவுக்கோ சம்மந்தம் இருக்குது, உங்களுக்கும் அந்த இடத்துல பங்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு இடத்துல நீங்கள் போய் அந்த இடத்துல நின்று அப்படியே ஒரு மு அந்த இடம் ஃபுல்லாக தண்ணி தெளிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த இடத்துல ஒரு இடத்துல போய் ஒரு சதுரமாக ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அந்த பெரிய சதுரமாகவோ செவ்வாய்.